Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெயர் எண் 17 உடையவர்களின் வாழ்க்கை பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. பெயர் எண் 17 1 என்ற சூரியனின் ஆட்சி, 7 என்ற கேதுவின் ஆன்மீக ஆழம், இந்த இரண்டையும் சேர்த்தால் 8 என்ற சனியின் கர்ம அதிர்வுகளை வெளிப்படுத்துகின்றது. அதனால் இந்த எண் உடையவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் கடின உழைப்பும் கர்ம சோதனைகளும் இருக்கும். ஆனால் அந்த சோதனைகளுக்கு பின் கிடைக்கும் வெற்றி மிகவும் பெரிதாகவும் உயர்வாகவும் நிலையானதாகவும் இருக்கும். பொதுவாக பெயர் எண் 17 உடையவர்கள் பிறவியிலே வலிமையான மன உறுதியும் சுய கட்டுப்பாடும் கொண்டவர்கள். வாழ்க்கை பாதை எளிதாக இருக்காது. ஆனால் அவர்கள் தங்களோட சிரத்தை, பொறுமை, மன வலிமை மூலம் எந்த சோதனையும் கடந்து பெரிய உயர்வை அடைவார்கள். இவர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. எப்பொழுதும் வாழ்க்கையை ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். காதலில் இவர்களுக்கு உண்மை, நேர்மை, நம்பிக்கை இருந்தால் காதல் கைகூடும். பொய்யான ஈர்ப்பு இவர்களுக்கு பொருந்தாது. திருமண வாழ்க்கையிலும் தாமதம் இருக்க வாய்ப்புண்டு. ஆனால் ஒரு முறை நல்ல வாழ்க்கை துணை பெற்றால் உறவு நிலையானதும் ஆழமானதுமாக இருக்கும். சில நேரங்களில் இவர்களின் சீரியஸ் மனநிலை காரணமாக புரிதல் குறைவு வரலாம். ஆதலால் அன்பை வெளிப்படுத்தும் பழக்கம் முக்கியம். பெயர் எண் 17 உடையவர்கள் உழைப்பின் மூலம்தான் பணம் சேர்க்கக்கூடியவர்கள். லாட்ரி, சூதாட்டம் மாதிரி விரைவில் வரும் செல்வம் இவர்களுக்கு நிலைக்காது. ஆனால் திட்டமிட்ட முதலீடு, நிலம், சொத்து, கட்டுமானம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வருமானம் வரும். இவர்களால் சம்பாதிக்கப்பட்ட பணம் பெரும்பாலும் சிக்கனமாக சேமிக்கப்படும். இவர்களுக்கு கல்வியில் ஆழமான சிந்தனை, ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். கணக்கு, சட்டம், மருத்துவம், ஆன்மீக தத்துவம் மாதிரி ஆழ்ந்த அறிவு தேவைப்படும் துறைகளில் இவர்களுக்கு சிறப்பு திறமை இருக்கும். நட்பில் இவர்களுக்கு சில நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே நம்பிக்கையானவர்களாக இருப்பார்கள். வேலை வாழ்க்கையில் இவர்களுக்கு நிலையான உயர்வு இருக்கும். ஆரம்பத்தில் சிரமம் இருக்கும். ஆனால் காலத்தோடு அவர்கள் மேலே போவார்கள். அரசு வேலை, சட்டம், நீதித்துறை, மருத்துவம், ஆராய்ச்சி, ஆன்மீகத்துறைகள் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். வியாபாரத்தில் இவர்களுக்கு மிகுந்த கவனம், திட்டமிடல் தேவை. ஒரு முறை நிலை பெற்றால் பெரிய வெற்றியை அடைவார்கள். எத்தனை தடைகள், தோல்விகள் வந்தாலும் மறுபடி மறுபடி சளைக்காமல் போராடி வெற்றி பெறுவார்கள். பெயர் எண் 17 உடையவர்கள் மன அழுத்தம், தனிமை உணர்வு, அதிக பொறுப்பு காரணமாக சில சமயம் மனச்சோர்வு வரலாம். உடலில் சனி தாக்கம் காரணமாக எலும்பு, மூட்டு, நரம்பு பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. யோகா, தியானம், நடைப்பயிற்சி இவர்களுக்கு தேவையான மருந்து. அரசியல் துறையில் இவர்களோட கடின உழைப்பும் மக்கள் நலனுக்காக அர்ப்பணிப்பும் இவர்களுடைய உயர்வாகும். ஆனால் தாமதமும் சிரமமும் இருக்கும்.
கலைத்துறையில் இவர்களின் படைப்புகள் ஆழம், உண்மை, நெறி அடிப்படையில் இருக்கும். கவிதை, ஆன்மீக இலக்கியம், சமூக சிந்தனை இவர்களுக்கு பொருத்தமான துறைகள். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, பெயர் எண் 17 என்பது கர்மா எண். உடனடி வெற்றி தராதுங்க. ஆனால் உழைப்பு, கட்டுப்பாடு, பொறுமையோடு வாழ்ந்தால் இவர்களுக்கு நீடித்த வெற்றி, புகழ், ஆன்மீக உயர்வு நிச்சயம் கிடைக்கும். மொத்தத்தில் பெயர் எண் 17 உடையவர்கள் சோதனைகளின் மூலம் வாழ்க்கையில் கட்டி எழுப்பி பொறுமையினால் உயர்வு வரும் ஆன்மாக்கள் என்றே சொல்லலாம். முடிவாக பிறந்த தேதிக்கு தகுந்தாற்போல் பெயர் எண் 17 Scientific Bio Numerology படி வசீகரமாக மேட்சாக இருந்தால் முயற்சி செய்ய மன உறுதி ஏற்பட்டு உழைப்பால் உயர்ப்புகழ், செல்வம் அடைந்து வாழ்க்கையில் படிப்படியாக வளமையான நிலையை அடைவார்கள். நன்றி, வணக்கம், நமசிவாயம்.